Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்புக்கீரை செடியிலிருந்து விதைகளை எப்படி சேகரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க பருப்புக்கீரை செடி. இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக எல்லோ கலரில் அழகான பூக்கள் வந்து பூத்துருக்குங்க. பருப்புக்கீரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாள்லேயே வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. இருபது நாள்லேயே வந்து சமையல் பண்ணி சாப்பிடலாம். நம்ம விதைக்க விடணும்னா மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. இருபத்தஞ்சி நாள்லேருந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பூக்கள் பூத்த இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக மொட்டுகள் மாதிரி இருக்குங்க. இதில் தான் வந்து விதைகள் இருக்கும். நான் சேகரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி சேகரிக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன கேப் போட்ட மாதிரி இருக்குங்க. அதில் நம்ம லைட்டாக அப்படி கை வச்சாவே பார்த்திங்கன்னா அது கீழே விழுந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விதைகள் வந்து இருக்குங்க. இருக்கிறதுலே கீரை விதையில் மிக சிறிய விதைன்னு சொன்னால் இந்த பருப்பு கீரை விதை தாங்க சொல்லணும். பருப்பு கீரையை பொறுத்த வரைக்கும் செடிகள்லாம் காஞ்சதுக்கப்புறம் விதைகள் எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தாங்க கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பருப்புக்கீரை செடியில் விதைகள் முத்தின உடனே கீழே உதிர ஆரம்பிச்சிருங்க. அதனால் நமக்கு விதைகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி விதைகளை நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.